thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு.
ஏய் தோட்டக்காரன்.
யாரது?
உன்னை தாயா தோட்டக்காரன்.
ஏயா கையில பைப்பை வச்சு தண்ணி அடிச்சா உடனே தோட்டக்காரனா?
என்ன பெரிய செங்கோல? எங்க அவன் முதலாளி?
யாரு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியா?
ஆமா, அந்த கிழவன் தான். கூப்பிடியா அந்த கிழவனை?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ஆமா, உங்க முதலாளி எப்படி? செடு முஞ்சியா சிரிச்ச முஞ்சியா?
அதான் பார்க்க போறிய.
வேலை கத்த பணம் கொடுப்பாரா இல்ல கஞ்ச புத்தியா?
உன்னை பார்த்தா வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஒரு அல்டாப்பு பேர் வழியா இருக்கிற நீ.
நான் ஏன் பயப்படணும்? வேலை செஞ்சா கூலி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே. ஆனா உங்க முதலாளி பத்தி ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நல்லா சோறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது? எப்படி?
பாரு பக்கம் எப்படி எடுத்து வச்சிருக்காரு.
அது அவர் வளர்க்கல, தானா வளர்ந்தது. நீ இங்கேயே இரு, நான் உள்ள போய் செய்தியை சொல்றேன். ஒரு பெல் சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் உள்ள வந்துடு.
டேய் சந்திரா, நீ ஆசையா வளர்த்த மீசி அந்த கிழவனாலதான் எடுக்க வேண்டி வந்தது. நீ இப்ப சந்திரன் இல்ல, இந்திர. தைரியமா கிளி, இந்த கிழவனால ஒண்ணும் செஞ்சுக்க முடியாது.
Turn right. Come up. Now you turn to your right, young man.
Sir, sir,
அதிர்ச்சியா இருக்கா?
இல்ல ஆச்சரியமா இருக்கு சார். நீங்களும் அந்த தோட்டக்காரனும் ஒரே மாதிரி இருக்கீங்களே சார். வெட்ட போறீங்களா?
என்ன பேரதிர்ச்சியா இருக்கா?
நீ புத்திசாலி தான்.
Thank you.
நீ என்ன கிழவன்னு சொன்னதுக்கும் தோட்டக்காரன் நினைச்சதுக்கும் உன்னுடைய மனசு மன்னிப்பு கேட்க துடிக்குதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, உட்கார்.
No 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 no, your mistake. அரை நிக்கரோட வேர்க்க விரவிருக்க தோட்டத்துல ஒருத்தர் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா தோட்டக்காரன் தான் நினைப்பாங்க. உங்க அந்தஸ்துக்கு நீங்க வேலை செஞ்சிருக்கூடாது, அது உங்க தப்பு. நான் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? உங்களை கிழவன் சொன்னேன், அப்ப மட்டும் இல்லை, இப்பவும் சொல்றேன், கிழவன்.
What?
Please take your seat, please take your seat. உண்மைதான் sir, it's a fact, you can't deny it. Sorry, I am too frank.
மனசுல பட்டதை தைரியமா சொல்றேன். இந்த ஒரு குணம் எனக்கு பிடிச்சிருக்கு. சிஸ்டர், உன் பேர் என்ன?
இந்திரன். ஆனா ஃப்ரெண்ட்ஸுங்களா ஷார்ட்டா இந்துன்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு இந்த இந்து மெயில் தினத்தந்தி அப்படியெல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது. இந்திரன் அப்படின்னு கூப்பிடுறேன்.
உங்க இஷ்டம்.
நீ நல்லா பாடுவேன்னு சந்திரன் சொன்னான். என் பொண்ணுக்கு நீ தான் பாட்டு சொல்லி தர முடிவு பண்ணிட்டேன். சம்பளம் 200 ரூபாய் தான் கொடுப்பேன், அதுவும் சந்திரன் கிட்ட தான் கொடுப்பேன். இதுதான் என் கண்டிஷன். இதுக்கு கட்டுப்பட்டினா உனக்கு வேலை.
இதுதான் முதலாளித்துவம், பூர்ஷ்வா மென்டாலிட்டி. ஓகே, அரை மனசோட சம்மதிக்கிறேன்.
பாட்டு கத்து தர தகுதி உனக்கு இருக்கான்னு உன்னை நான் சோதனை பண்ணணும்.
ஷேம் ஷேம். நானும் இது வரைக்கும் ஒரு மாஸ்டர் தான் ஒரு மாணவனை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். முருகா,
முருகன் அடிக்கடி ஏன் கூப்பிடுற?
இந்த நாட்டை காப்பாத்தா.
நீயுமா?
சரி, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்.
சிந்து பைரவி ராகத்தை சிவரஞ்சனி ராகத்தோட மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை அவரோடத்துல புடிச்சு தொலையில ஆழ்தாளம் போட்டா கிடைக்கிற ராகம் கல்யாணியா காம்போதியா, கரகரப்பிரியாவா சண்முக பிரியாவா, இல்ல ஸ்ரீபிரியாவா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார். உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறேன்.
உனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குப்பா. சாரி, இந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்டிருக்க கூடாது. சரோஜினி,
Hi daddy.
என் டாக்டர் சரோஜினி, மியூசிக் மாஸ்டர், பேர் இந்திரன்.
வணக்கம்.
Pleased to meet you.
வாயால வணக்கம் சொன்னா போதும்.
வணக்கம் சரு.
சரோஜினி.
ஓகே, வணக்கம் சரோஜினி. உங்க அப்பா பர்மிஷனோட நான் இன்னிலிருந்து என் தொழிலை உங்ககிட்ட காட்ட போறேன். புரியாத பல விஷயங்களை புரிய வைக்க போறேன்.
பாட்லே பாட்லே.
பாட்ல பாட்ல. சரோஜினி, இசைங்கிறது ஒரு ஆழமான கடல். அதை எல்லாராலையும் அவ்வளவு சுலபமா நீந்த முடியாது. அதுக்கு ஒரு ஞானம் வேணும். ரோட்ல போற பரதேசி கூட ஒரு நாளைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஆயிடலாம். ஆனா எல்லாராலையும் பாடிட முடியாது. பயபக்தியோட கத்துக்கணும். Okay, good. Mister Sriram, மிஸ்டர் ஸ்ரீராம்.
யாரது? யாரு? நான் தான்.
உங்களை தான். உங்க ஆசைகளோட நான் இப்போது இருந்த என் கைவரிசையை காட்ட போறேன்.
Please follow me.
இது என்ன?
யாரது சின்ன பையனை கூப்பிடுற மாதிரி ஸ்ரீராமன் கூப்பிடுறானே?
இந்த நாட்டுல தட்டு தடுமாறி தசை மாறி கெட்டு போன கெட்டிக்கார பசங்கள்ல இவனும் ஒருத்தன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே கெட்டு போயிருக்கான். இவனை திருத்துறதா இவங்க அண்ணன் கிட்ட நான் வாக்கு கொடுத்திருக்கேன். பையன் இப்படி இருக்கானேன்னு பாத்தியா? மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு பயங்கரமா ஒரு கேள்வியை கேட்டான் மியூசிக்க பத்தி. ஏன்பா தம்பி, அந்த கேள்வி என்ன?
அது இன்னொரு வாட்டி கேட்டா சொல்ல தெரியாது சார்.
சிந்து பைரவி ராகத்தை ஸ்ரீரஞ்சனியோட கலந்து அத்தானா ராகத்தை அரக்கோணத்துல புடிச்சு ஆதித்தாளத்தை தொடையில போட்டா கிடைக்கிறது கல்யாணியா, காம்போதியா, ஸ்ரீபிரியாவா, பத்மபிரியாவா, சத்யபிரியாவா? அசந்து போயிட்டேன். இத்தனை பிரியா ராகங்கள் இருக்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். சங்கராபரணம் சங்கர சாஸ்திரி இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? நெவர்.
இது வீடா இல்ல தேவலோகமா? இந்த ரூமுக்குள்ள நுழையும் போதே அப்படியே சப்த ஸ்வரங்களும் வலிக்கிற மாதிரி ஒரு பிரமை.
மியூசிக்னா எனக்கு உயிரே. ஆனா பாருங்க, எங்க அப்பாவுக்கு மியூசிக்னாலே பிடிக்காது.
என்ன செய்யறது, சில நேரங்களில் அந்த ஆண்டவன் ரொம்ப ராங்கா முடிச்சு போட்டுடுவான். இது எல்லாத்தையும் நீங்க வாசிப்பீங்களா?
வாசிக்கணும்னு ஆசைதான், அதனாலதான் வாங்கினேன். ஆனா இப்போதைக்கு அழகா தொடச்சி வைக்க மட்டும்தான் தெரியும்.
கவலைப்படாதீங்க. உங்களை வீணால ஒரு காயத்ரியா, வயலன்ல ஒரு கன்னியாகுமாரியா, பாடுறதுல ஒரு MS சுப்பலட்சுமியா, ஆடுறதுல ஒரு பத்மா சுப்பிரமணியமா நான்
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உங்க திறமை எனக்கு தெரியும்.
ஏன் தெரியுமா உங்களுக்கு எப்படி தெரியும்?
Inter college music competition engineering காலேஜில் நடந்தது. அப்போ உங்க பாட்டு கேட்டிருக்கேன். It was super.
அப்பவே என்ன பார்த்துருக்கீங்களா?
எஸ், அன்னைக்கு மேடையில பார்த்த அந்த முகத்தை மட்டும் என்னால மறக்கவே முடியல.
இந்த முகம் தான், இதே முகம் தான். இந்த முகத்துக்கு இப்படி ஒரு பாராட்டா?
அப்போ உங்களுக்கு பெருசா மீசை இருந்தது.
எனக்கு எப்பவுமே மீசை கிடையாது
மீசை இருந்தது.
சிஸ்டர். எனக்கு எப்பவுமே மீசை இருந்ததில்லை.
நோ நோ, அன்னைக்கு மீசை இருந்தது.
ஏன் மூஞ்சி ஏன் மீசை நான் இல்லைங்கிறேனே.
ஏன் கண்ணு ஏன் பார்வை நான் இருந்ததுங்கிறேனே.
இல்லை சார்.
இருந்தது மாஸ்டர்.
ஐயோ,
என்ன சாப்பிடுறீங்க? Something hot or cool?
உங்க கையால எது கொடுத்தாலும் கூலாயிடுங்க. ஏதாவது ஹாட்டாவே சொல்லுங்க.
அப்ப டீ காஃபி தான் அனுப்புங்க, கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கட்டும். ஆ, கட்டபொம்மன் கிட்ட கொடுத்து அனுப்புங்க. ஓகே. வேலைக்கார பையன். காஃபினா காஃபி மட்டும்தான் கொண்டுறதா? இதாம்மா கொடுத்து வச்சுங்க. மடையா. 1 minute.
பரவாயில்ல, நீங்க எங்கே இருங்க.
இல்லை, இது இப்போ வந்துடுறேன்.
சரி, என்ன தம்பி எங்க?
இதுதானே எனக்கு வேலை.
குட்.
இந்த வயசுலயே இதெல்லாம் உண்டா இல்லையா?
எப்படி 15 வயசுல ஆரம்பிக்கணும்? முதல்ல ஸ்டைல கத்து வச்சுக்கிட்டா பின்னாடி புகையை மட்டும் விட்டுக்கலாம்ல.
சரி,
நீங்க மீசையோட சும்மா ரஜினி மாதிரி இருந்தீங்க, இப்போ மீச இல்லாம நாகேஷ் மாதிரி இருக்கீங்க. ஆமா, நீ ஏன் மீச எடுத்த?
இந்த
எதுக்கு சார்?
வச்சுக்கோ வச்சுக்கோ.
எதுக்கு சார்? எதுக்கு சார்?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுப்பா, அதான் வச்சுக்கோ.
நீ ரஜினி இல்ல நாகேஷ் இல்ல, ஏதோ எம்பாராதா வேலை பண்ற.
நான் புறப்படுறேங்க.
சாப்பிட்டு போங்க மாஸ்டர்.
இல்லைங்க, அவசரமா வேலை இருக்கு.
ஐயோ, உங்களுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வந்தேன்.
பரவாயில்லைங்க, நான் வழியில சாப்பிட்டுக்கிறேன்.
காலைல ட்ராப் பண்ண சொல்லட்டுமா?
வேணாங்க, நான் பஸ்லேயே போயிடுறேன்.
கட்டபொம்மா, சாரை கூட்டிட்டு போ.
இவனா? சாரா? சார் எதுக்குங்க, நானே போறேன்.
இல்லைன்னா எங்க அல்டேஷன் கொலைக்கும்.
சரி, நான் வரேன்.
எனக்கா ஒண்ணே ஒன்று ப்ளீஸ்.
வேண்டா.
10 ரூபா கொடுத்தியா? அது எதுக்கு?
பாரு, இந்த மியூசிக் விஷயம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. கண்ணு இல்லை, கண்ணு இல்லை.
ஓஹோ, அப்போ மீசைய பத்தி பேசுற போதெல்லாம் 10 10 ரூபாயா கொடுத்தியா?
ஏ, சும்மா கையில சுளுக்குடா.
அந்த மரியாதை இருக்கட்டும். நட.
யங் மேன், உன் பாட்டு ரொம்ப பிரமாதம்.
Thank you. என்ன இதெல்லாம்?
எனக்கு தான் ரத்த கொதிப்பாச்சே.
என் பாட்டு கேட்ட உடனே ஏறடிச்சோ?
கோபம் வந்தாதான் எனக்கு பிபி ஏறும். அதிகமான சந்தோஷத்துல அதிகமா இறங்கிடும். அதுக்கு தான் டாக்டர் வந்திருக்காரு. Doctor, meet this young man. பேரு இந்திரன், நல்ல பாடகன். இவருக்கு ஒரு பிரதர் உண்டு, அவர் பேரு சந்திரன். இவருக்கு குவைட் ஆப்போசிட். ஆபீஸ் கணக்கெல்லாம். டாக்டர், டாக்டர், உங்களுக்கு என்னாச்சு?
டாக்டர்,
இவருக்கு ரத்த கொதிப்பு.
டாக்டர்,
டாக்டர்,
புழுக்கள் தப்பே இல்லை அப்படின்னு உள்ளபடியே சொல்லிருக்காங்க சொல்லி நீங்க தானே சொன்னீங்க. அப்ப ஒண்ணு சொல்றது, இப்போ ஒண்ணு சொல்றது, அப்ப பிடிச்சி திட்டுறது.
என்ன அங்கிள், சாதாரணமா வீட்டுக்கு வந்து திட்டுவீங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா கிளினிக் கூட்டிட்டு வந்து திட்டுறீங்க? அண்ணன் என்ன அப்படி தப்பு பண்ணுச்சு?
அவனே கேளு.
அண்ணன் தான் வாய் மூட்டு இருக்கேன்.
எப்படி வாயை திறப்பான்? நான் இப்பவே போறேன்.
எங்க போறீங்க?
ஜெயிலுக்கு போனா ஜாமீன் கொடுத்து வெளியே கொண்டு வரதுக்கு 2 பேராவது வேண்டாம். அதான் இன்னொருத்தனை தேடி போறேன்.
ஜெயிலுக்கா?
ஆமா, எத்தனை வருஷம் கணக்கு போடுறியா? ஏமாத்தினத்துக்கு 6 மாசம், நம்பிக்கை துரோகத்துக்கு 3 மாசம், தில்லுமுல்லுக்கு 8 மாசம், மைனர் பொண்ணை டாவடிச்சதுக்கு 3 வருஷம், வேஷத்தை மாத்தி முதலாளி ஏமாத்தினத்துக்கு 6 மாசம். இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். உங்க அண்ணன் பில்லாவே தூக்கி சாப்பிட்டான் தெரியுமா? இன்டர்நேஷனல் 420 ஆயிட்டான். கூடிய சீக்கிரம் தில்லுமுல்லுக்கு பாரத் ரத்னா அவார்டே வாங்குவான். திருட்டு ராஸ்கல்.
ஐயோ, என்ன இது?
அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு விளையாட்டுல எல்லாம் ஈடுபாடு கிடையாது சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அங்கே என்னடா ஃபுட்பால் மேட்ச் வந்து நிக்கிறாரு.
ஏண்டா மரம் மண்டை, அவனுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு தான் ஈடுபாடு இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் ஒழிய அவனுக்கு ஈடுபாடு இல்லைன்னு நான் சொன்னேனா? அவன் படிக்கிற காலத்துல காலேஜ் ஃபுட்பால் டீமுக்கு சப்ஸ்டிடியூட் பிளேயர் தான் அவன்.
சரி வாண்ண போலாம்.
இவனை போலீஸ் கண்ணில் படாம கூட்டிட்டு போ.
இந்த கிழவங்களை நம்பவே கூடாது.
வாண்ண.